அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு இந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்து சப்போர்ட்டும் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் எதிரே பார்க்கல. ஏன்னா நான் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் ஃபஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயந்த, போட்டால் விற்குமா விற்காதா எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா உடனே உடனே ஆன் the ஸ்பாட்டுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. டக்கு டக்குன்னு பேமெண்ட் பண்ணி நிறைய பேர் வந்து உடனே உடனே புக் பண்ணி வாங்கிட்டீங்க. நிறைய பேர் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் கே அவைலபிளாக கேட்குறீங்க. சாரி, இதெல்லாம் ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. நான் ஒன்ஸ் நான் போட்டுட்டேன்னா டக்கு நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னா திரும்ப வரவே வராது. ஏன்னா என்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் தான் நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் விற்கிற மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து ஹாஃப் ஆஃப் the rate வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி என் பிஸ்னஸ் நல்லா ஹாட் அண்ட் சேல்ஸாக போயிட்டு இருக்கிறதுக்குள்ளே வந்து வா டிக்கெட் போட்டு ஊருக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு என்னை ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஒரு நாலு நாள் ஒரு அஞ்சு நாள் வந்து ஊரில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்ஷால்லா நான் திரும்ப வந்துட்டோடனே நான் புது புது டிசைன்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இன்ஷால்லா நீங்கள் அப்லோட் பண்ண உடனே பாருங்கள், பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அது சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா அது என்கிட்ட இருக்காது. நிறைய பேர் அந்த த்ரீ டி மாடல் கேட்குறீங்க. அந்த மாடல் வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை. காலையில் மதுரை வந்து ரீச் ஆயாச்சு. மாமி வீட்டில் போய் நல்லா சாப்பிட்டாச்சு. வடை இட்லி எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இங்கே வந்து வேலை செய்கிறதுக்குலாம் வேலை ஒன்றும் இருக்காது. அதனால வந்து வீட்டிலேருந்தே சில மெட்டீரியல்ஸ்லாம் கட் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். சரி இங்கே உட்காந்து நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு. ரொம்ப நாள் கழித்து பெடல் மிஷின் யூஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், எனக்கு கயிறுலாம் வேறு அவு.